ரொம்ப பிடிச்சது நான் சின்ன வயசுல பார்த்த தாய்க்கு பின்தாரம். நான் சண்டை காட்சிகளை ரசிக்கிறவன். எனக்கு கொஞ்சம் சிலம்பமும் தெரியும். நான் கிராமத்தாளு. எவ்வளவோ வாத்தியார்கிட்ட சண்டையை பார்த்திருக்கேன். சாண்டோ சின்னப்ப தேவர் ஒரிஜினலா சண்டை ஃபைட்டிங் படிச்சவர். சின்னப்ப தேவரும் இவரும் வயக்காட்டு சண்டை முதல் நாள் காலை 7 மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை 6 மணிக்கு தான் ஷூட்டிங் முடிஞ்சது. அந்த ஒரு சீன் மட்டும். ரெண்டு பேரும் சிலம்பம் தெரிஞ்சவங்க. எம்ஜிஆர் முறையா சிலம்பம் கற்றவர் தான். ஆனால் இன்னோவேட்டிவா தானாக சில ஸ்டைல் அவர் உருவாக்கிட்டார். எப்படின்னு கேட்டேன். அவர் எரால் பிளின் படங்களை கொஞ்சம் விரும்பி விரும்பி பார்ப்பார். அந்த எரால் பிளின் ஸ்டைலோட இவர் சொந்த ஸ்டைலையும் சேர்த்துக்கிட்டார். அந்த லாபகம் யாருக்குமே வரல. அப்ப ரெண்டு பேரும் படவரிசை எடுத்து அடிச்சு அங்க ஒரு 50 பேரை விரட்டிட்டு தேவர் இப்படி வராரு, இங்க 50 பேரை அடிச்சு விரட்டிட்டு எம்ஜிஆர் இடுப்புல துண்டை கட்டிட்டு இவர் இப்படி வராரு. எல்லாம் அடிச்சு விரட்டியாச்சுங்கிறதுல மாயாண்டி இப்படி பாப்பார் சாண்டோ தேவர். அப்படி பார்க்கும்போது இங்க பார்த்தா இங்க எம்ஜிஆர் இப்படி பார்ப்பார். அந்த காட்சி இருக்கு பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிறது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நேருக்கு நேரம் நெருங்கிறது. அந்த காட்சியை மட்டும் எப்படி பென்ஹர் படத்துல இந்த சேரியட் ரேஸை மட்டும் ஒரு 1000 தடவை போட்டு போட்டு பார்ப்பேன் நான். அது மாதிரி இந்த தாய்க்குண்டார் இந்த சண்டை காட்சி, இந்த காட்சியை மட்டும் பார்த்தா.